இப்போ Piles ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு காரணங்கள் எடுத்துக்கலாம். அந்த இடத்துல அந்த உஷ்ணம் அதிகரிக்கிறதுனால அந்த இடத்துல Piles உருவாகிறதுக்கான காரணம் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட் அரிசி, இந்த அரிசி வந்து பாரம்பரிய அரிசி, கொஞ்சம் அரிசி வந்து கொஞ்சம் மோட்டோவாக தான் இருக்கும். மோட்டோ அப்படின்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். இந்த ஐட்டங்கள் எல்லாமே தவிர்க்கணும். பெஸ்ட் ரிசல்ட்டு ஒரு மூணுலேருந்து அஞ்சு நாளுக்குள்ளேயே நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான டயட்டு. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹீரல் சக்திவேல் யுவராஜ் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா Piles சம்மந்தமாக பார்க்கறதுக்கு தான். இப்போ Piles ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு காரணங்கள் எடுத்துக்கலாம். அதிகமாக புகைப்பிடித்தல், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான மன உளைச்சல், மன உளைச்சலில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கோபம், அது மட்டும் இல்லாமல் கோபத்தை உள்ளடக்கிறது, இது ரெண்டு கான்செப்ட் வச்சுக்கலாம். அதிகப்படியான எடை இருந்தாலும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்யறது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிரைவிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு Piles இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா அதே இடத்துல உட்காந்து இருக்கிறது, அந்த இடத்துல அந்த உஷ்ணம் அதிகரிக்கிறதுனால அந்த இடத்துல Piles உருவாகிறதுக்கான காரணம் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மலத்தை அடக்குதல், மலத்தை ரொம்ப நேரம் அடக்குனாங்கனாலும் Piles வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. தண்ணி சரியாக குடிக்காம, அந்த உடலுக்கு தேவையான தண்ணி சரியாக குடிக்கலனாலும் கண்டிப்பாக Piles வரும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சதை வளருது இல்லையா, பைல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த சதை வருது இல்லையா, அந்த சதை பேர் வந்து பைல் மாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூலத்திலே வந்து நாலு ஸ்டேஜ் இருக்கு. ஸ்டேஜ் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலம் போகும்போது ரத்தம் மட்டும் வரும், அவ்வளோதான். ஸ்டேஜ் டூ என்னன்னு பார்த்தீங்கன்னா மலம் கழிக்கும் போது பைல் மாஸ் வெளியே வரும், அதாவது இந்த மூலங்கிறது வெளியே வரும். மோஷன் போய் முடிச்சதுக்கப்புறம் அதுவே ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடும். ஸ்டேஜ் த்ரீங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மலம் கழிக்கும் போது பைல் மாஸ் வந்து வெளியே வரும், நம்ம கையை வச்சு தள்ளினா தான், விரலை வச்சு தள்ளினா தான் உள்ளேயே போகும். ஸ்டேஜ் ஃபோர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பைல் மாஸ் எப்பவுமே வெளியவே தான் இருக்கும். ஸோ இதுதான் வந்து Piles இருக்கக்கூடிய ஸ்டேஜஸ். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான உஷ்ணத்தாலையும் நம்ம உடம்பு மேலே நமக்கு நிறைய சரியான கவனத்தை வச்சிருக்காதனாலையும் நம்ம ஆரோக்கியத்தின் மேலே நம்மளே கவனமாக இல்லைங்கிறதுனால தான் இந்த பைல்ஸுங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டே அதிக உஷ்ணத்தால் வருது. பைல்ஸுக்கான டயட்டை பார்த்துடலாம். இப்போ காலையில் எந்திரிச்சோன்னே என்ன பண்ணணும் அப்படின்னா வெள்ளை பூசணிக்காய் இருக்கு இல்லைங்களா, வெண்பூசணி, நீர்பூசணிம்பாங்க. ஸோ அந்த நீர்பூசணியை எடுத்துகிட்டு வந்து ஒரே ஒரு பீஸ் மட்டும் கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி ஜூஸ் எடுத்து நாட்டு சக்கரை போட்டு காலைல வெறும் வயிற்றுல குடித்தோம் அப்படின்னா உடல் சூடு நல்லாவே குறையும். அடுத்தது கருங்குருவை அரிசி கஞ்சி. இந்த கருங்குருவை அப்படிங்கிறது பாரம்பரிய அரிசி, இயற்கை அங்காடிகளில் கிடைக்கும், தாராளமாக வாங்கி பயன்படுத்துங்க. க கஞ்சி வந்து அரிசி நல்லா வறுத்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி பவுடர் பண்ணி வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேணுங்கிற அளவுக்கு அந்த பவுடரை போட்டு கெட்டியாக கஞ்சி மாதிரி வச்சு நீர் காய்கறி பொரியல் நிறையா சேர்த்து சாப்பிடணும். உஷ்ணம் அதிகரிக்கிறதுனால நீர் காய்கறிகள் சேர்த்துறது பெஸ்ட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மதியம் கருடன் சம்பா அரிசி தான் பெஸ்ட் அரிசி. இந்த அரிசி வந்து பாரம்பரிய அரிசி, கொஞ்சம் அரிசி வந்து கொஞ்சம் மோட்டோவாக தான் இருக்கும். மோட்டோ அப்படின்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். இல்லாட்டினா சீரக சம்பா புழுங்கல் அரிசி, சீரக சம்பா பச்சரிசி சாப்பிடக்கூடாது, சீரக சம்பா புழுங்கல் அரிசி சாப்பிடணும். அது கூடவே காய்கறி பொரியல், நெல்லிக்காய் ரசம். நெல்லிக்காய் இருக்கு இல்லைங்களா, நம்ம மலை நெல்லிக்காய், குண்டு நெல்லிக்காய் இருக்கு, அந்த நெல்லிக்காவுக்கு புளிக்கு பதிலாக அந்த நெல்லிக்காவை போட்டு ரசம் வைக்கிறது. அப்புறம் மாலை ஆறு மணி கடுக்காய் லேகியம் அரை டீஸ்பூன் எடுத்துக்கணும். குறிப்பாக இந்த கடுக்காய் லேகியம் பிராண்டட் கடுக்காய் லேகியமாக இருக்கக்கூடாது. சித்த வைத்தியர்கள் கைப்பட செஞ்ச கை வைத்திய கடுக்காய் லேகியமாக இருந்தால் மட்டும்தான் ரிசல்ட் கிடைக்கும். இரவு கருங்குருவை அரிசி கஞ்சி, காய்கறி பொரியல். ஓகேங்களா? இடையில மோர் எடுத்துக்கலாம். வெண்ணெய் எடுத்த மோர், தயிர் சாப்பிட்றத விட தயிர் சாப்பிட்டா உடம்பு சூடு தான் அதிகமாகும். வெண்ணெய் எடுத்த மோர், அதாவது தயிர்லேருந்து அந்த வெண்ணெயை எடுத்துட்டா தான் அதுக்கு பேர் மோரே. அந்த மோர் அதிகமாக குடிக்கிறது பைல்ஸ் பேஷண்ட்டுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது தவிர்க்க வேண்டியவை வந்து பார்த்தீங்கன்னா பால், டீ, காஃபி, தயிர், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, இந்த ஐட்டங்கள் எல்லாமே தவிர்க்கணும். துவரம்பருப்பு, பயிறு, பருப்பு வகைகள், ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடலை உஷ்ணத்தை அதிகப்படுத்தக்கூடியது. ஏற்கனவே இதெல்லாம் உடல் உஷ்ணம் உஷ்ணம் அதிகமாக இருக்கிறதுனால உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கக்கூடிய எந்த உணவுப் பொருளையும் நம்ம சாப்பிடவே கூடாது. முதல்ல புளி கண்டிப்பாக சேர்த்தவே கூடாது. அசைவம், முட்டை தொடவே கூடாது. ஃபாஸ்ட் ஃபுட்டு, பேக்கரி ஐட்டம்ஸ் இதெல்லாம் கம்பல்சரி சாப்பிடவே கூடாது. ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணினாலே போதும், பெஸ்ட் ரிசல்ட்டு ஒரு மூணுலேருந்து அஞ்சு நாளுக்குள்ளேயே நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான டயட்டு. இதை ஃபாலோ பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு இது சார்ந்த ஏதேனும் மருத்துவ குறிப்புகள் வேணும், சின்ன சின்ன ஃபுட் சப்ளிமெண்ட்ஸ் வேணும், இந்த மாதிரி கடுக்காலேயம், திரிகோண நெய்ன்னு சொல்லுவோம், விளக்கெண்ணெய், பெருங்காயம், பூண்டு சாறு மூணுமே போட்டு செய்கிற உணவுப் பொருள்லேருந்தே செய்யக்கூடிய சின்ன சின்ன சப்ளிமெண்ட்ஸ் இந்த பயில் சார்ந்தது ஏதேனும் தேவைப்பட்டால் மட்டும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, நான் உங்களுக்கு வந்து கைடன்ஸ் கொடுக்குறோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.